ஒரு பேங்க்கில் பேங்க் மேனேஜரும் ஒரு கஸ்டமரும் பேசிக்கிறாங்க. என்னென்னா, என்ன சார் இது, ஒரு கோடி ரூபாய் லோனை ஒரே மாதத்துல ஒரே தவணையில் முழுசாக திருப்பி கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி பேங்க் மேனேஜர் கேட்குறாரு. செய்கிற தொழிலில் ப்ராடக்ட் தரம் நல்லா இருந்தால் இது ஒன்றும் பெரிய கஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கஸ்டமர் சொல்கிறாரு. பிரிண்டிங் ப்ரெஸ்ஸுக்காக லோன் வாங்கினீங்க, என்னதான் தரம்னாலும் பிரிண்டிங்கில் ஒரே மாதத்துல ஒரு கோடி ரூபாய் லோனை கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி மேனேஜர் கேட்குறாரு. முடியும் சார், ப்ராடக்ட் தரம் வந்து நல்லா இருந்ததுன்னா இது ஈஸியாக முடியும் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த கஸ்டமர் சொல்கிறாரு. அப்படி என்ன பொல்லாத ப்ராடக்ட் தரா அப்படின்னு சொல்லி போட்டு மேனேஜர் கேட்குறாரு. அடுத்த மாதம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த கஸ்டமர் சொல்லிவிட்டு ஒரு மாதம் கழித்து ஒரு மாதம் கழிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் மண்டையே இந்த ஆளுக்கு வெடிச்சிரும் போல இருக்குது. யாருக்கு? மேனேஜர் காத்துட்டு இருக்கிறாரு. அந்த லோன் வாங்கி வர்றாரு. பா ஒரு வாட்டை பார்த்து கேட்குறாரு, இப்போவாது சொல்லுங்கள், நான் கொடுத்த பணம் சர்க்குலேஷன் போயிடுச்சா அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கேட்குறாரு. ஆ போயிருச்சு அப்படின்னு சொல்லி மேனேஜர் கேட்குறாரு. எதுவும் கம்ப்ளைண்ட் இல்லையே அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கேட்குறாரு. இல்லையே ஏன் அப்படின்னு சொல்லி மேனேஜர் கேட்குறாரு. அதுதான் என் ப்ராடக்டோடைய தரம் அப்படின்னு சொல்லி அந்த கஸ்டமர் சொல்கிறாரு. புரியலையே, இதில் எங்கே இருந்து ப்ராடக்டோடைய தரம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி போது அந்த மேனேஜர் மறுபடியும் டவுட்லேயே கேட்குறாரு. நான் கொடுத்தது பூரா என்னுடைய ப்ரெஸ்ஸில் அடித்த நோட்டு, கள்ள நோட்டு, எவ்வளோ சுப்பீரியர் சுப்பீரியர் தரம் இருந்தால் இது வரைக்கும் கம்ப்ளைண்ட்டே வராமல் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கஸ்டமர் சொல்கிறாரு. பேங்க் மேனேஜரு அப்படியே அதிர்ச்சியிலேயே உறைஞ்சு போயிட்டார்.